அதாவது இந்த பயிரை போடலை அப்படின்னா உங்க மண்ணுல தண்ணி நிற்காது. அது மட்டும் இல்லாம மண்ணோட தன்மை எப்படி இருந்தாலும் மாறாது. எந்த மாதிரியான எல்லா மண்ணும் ஒரே மாதிரி செழிப்பான மண்ணா இருக்காது. உங்க மண்ணு செழிப்பா மாறாது. அது மட்டும் இல்லாம வேர்ப்புழு தாக்குதல் அதிகமா இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேன் இந்த பயிர்களை வந்து உங்க மண்ணுல போட்டு அதை வந்து மடக்கி உழுகணும். அப்படி என்னென்ன பயிர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை வந்து கிரீன் லீஃப் மென்யூர், கிரீன் மென்யூர்னு சொல்லுவாங்க. அதாவது பசுந்தாள் உரங்கள் இருக்குல்ல, எப்படி சனப்பை தக்க முன்னெல்லாம் போடுறோம். ஆனா பெரும்பாலான விவசாயிகள் வந்து இதை வந்து போடுறதே கிடையாது. என்ன அப்படின்னா அவங்க இந்த பயிர் முடிச்சதுக்கு அப்புறம் உடனே அடுத்த பயிரை நம்ம போடணும் அப்படின்னா தான் வருமானம் கிடைக்கும் அப்படின்னாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா மகசூல் கம்மியாகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மண்ணுல வந்துட்டு மண்ணுல இருக்கிற சத்தை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்கும்போது மண்ணுக்கு தேவையான சத்து நீங்க என்னதான் உரம் கொடுத்தாலும் உரம் உங்களை மண்ணோட தன்மையை மாத்தாது. உங்க உரம் வந்து உங்க மண்ணுல இருக்கிற வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நீரை தேக்கி வைக்கக்கூடிய அந்த தன்மை வந்து உங்க மண்ணுக்கு வந்து உரம் கொடுக்காது. கெமிக்கல் மருந்து எதுவுமே உங்களுக்கு கொடுக்காது. அதெல்லாம் எது கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தக்க சனப்பை இந்த மாதிரியான பயிர்கள். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து வேப்ப இலை, அதுக்கப்புறம் எருக்கு இலை, அதுக்கப்புறம் இன்னும் இந்த சரக்கொன்றை இதோட இலையெல்லாம் போட்டு மண்ணுல மக்க வைக்கும் போது இது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த வேர்புழு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த வேர்புழு பிரச்சனையை நீக்குது. அது மட்டும் இல்லாம வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி நான் சொன்னேன்ல, அந்த தண்ணியை தேக்கி வச்சுக்கக்கூடிய தன்மையை வந்து மண்ணுக்கு கொண்டு வரும். எப்படி கொண்டு வரும் அப்படின்னா இந்த மண்ணுல இருக்கிற மண்ணோட தன்மையவே வந்து இது வந்து மாத்தும். சில மண்ணு வந்து பொல பொலன்னு மணலா இருக்கும். அது மட்டும் இல்லாம சில மண்ணு களியா இருக்கும். ஒரு சில மண்ணுகள் வந்து அந்த கரம்ப மண்ணு மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான மண்ணுலாம் இருக்கும்போது அதுக்கு தேவையான சத்தையும் கொடுத்து இப்போ நீங்க இந்த பயிர் போட்டோம் அப்படின்னா உடனே அடுத்த பயிருக்கு வருமா அப்படின்னா அடுத்து நீங்க செய்யக்கூடிய பயிருக்கு தேவையான சத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமா உங்க மண்ணுக்கு பயிருக்கு தேவையான நேரத்துல அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது பயிருக்கு தேவையான சத்தும் கிடைக்குது, நம்ம மண்ணும் வளமாகுது. அது மட்டும் இல்லாம நமக்கு தேவையான தண்ணியும் நம்மளால ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த மாதிரியான அப்புறம் இந்த வேர்ப்புழு தாக்குதலும் இல்லாம இருக்கு. ஸோ யாராவது வந்து இந்த பலதானிய விதைப்பு அப்புறம் வந்து இந்த பசுந்தாள் உரங்கள் எல்லாம் உங்க வயல்ல போட்டு நான் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை பத்தி என்னென்ன மாதிரியான பசுந்தாள் உரங்கள் இருக்கு, என்னென்ன மாதிரியான இலைகளெல்லாம் நம்ம வந்து வெளியில இருந்து பறிச்சு கொண்டு வந்து போட்டு மடக்கி உழுகலாம், மக்க வைக்கலாம் அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் செக்ஷன்ல நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். தேவையா இருக்கிறவங்க வந்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா போட்டோ வந்து நீங்க நெட்ல போட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.
உங்களோட தோட்டத்துக்கு தேவையான பலதானிய விதைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பசுந்தாள் உர இது விதைகளாக இருக்கட்டும், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன விதைகள் இருக்குது, எவ்வளோ ரேட் அப்படிங்கிறத அனுப்பிச்சி வைக்கிறேன். உங்களுக்கு தேவையான விதைகளை ஆர்டர் பண்ணிக்கோங்க.